உங்களுக்கு 75 வயது ஆனது என்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டிய நேரம் என்ற அர்த்தம் என ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்திருப்பது டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கும் பாஜகவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதாக அவ்வப்போது தகவல் பரவும். மேலும் பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்பதிலும் பல்வேறு யூகங்கள் வந்த வண்ணம் உள்ளன. மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் பாஜகவின் அடுத்த தேசிய தலைவராக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் நாக்பூரில் புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் கலந்து கொண்ட ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத், தேசத்தை கட்டி எழுப்ப தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டவர் மராட்டிய மன்னர் மோரோபந்த் பிங்லி எனவும், அவர் அவசர நிலைக்கு பிந்தைய அரசியல் குழப்பத்தின் போது முடிவுகளை சரியாக கணித்தவர் என்றும், தலைவர்கள் 75 வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்றும் அவரது பேச்சை மேற்கோள் காட்டினார். பிரதமர் மோடிக்கு வரும் செப்டம்பர் மாதம் 75 வயதாகும் நிலையில் மோகன் பகவத்தின் இந்த கருத்து தற்போது பேசுபொருளாகியுள்ளது. பிரதமர் மோடி மட்டுமின்றி மோகன் பகவத்திற்கும் வரும் செப்டம்பர் மாதம் 75 வயதாக போகிறது. பெங்களூருவில் தெரு நாய்களுக்கு சிக்கன் முட்டை சாதம் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த நகராட்சி நிர்வாகம் டெண்டர் விட்டுள்ளது பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்து சற்று விரிவாக காணலாம்.